நிறைய நல்ல விஷயங்கள் நீங்க தொடர்ந்து மக்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில இப்ப நம்மளோட வீட்டு ஹால்ல இந்த மாதிரியான பொருட்கள்லாம் இருக்கவே கூடாது, இருந்தா ஒரு தரித்திர நிலை வந்துரும் அப்படின்னு நீங்க என்ன பொருள் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி சொல்லுவீங்க?
அந்த காலத்துல நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சவங்க சுத்தமா வெளியில கால் அலம்பிட்டு உள்ள வந்தாங்க. இப்ப இருக்கிறவங்க எப்படி வராங்கன்னே தெரியாது. இப்போ நம்மள மாதிரிதான் இறந்தவங்களும் வீட்டுக்குள்ள வருவாங்க. அப்போ நிறைய பேர் பண்ற தவறு அதுல தோற்றம், மறைவு, காசு வைக்கிறது, அவங்களுக்கு தண்ணி வைக்க மறந்து.
நல்ல தகவலா கொடுத்திருக்கீங்க. என்ன வைக்கணும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டதை விட என்ன வைக்க கூடாது அப்படின்னு Sai Balaji சொன்னாங்க.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில Sai Balaji கிட்ட என்ன டாபிக் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, நம்மளுடைய வீட்டு ஹால்ல இருக்கவே கூடாத பொருட்கள்லாம் என்னென்ன அப்படின்றத தான் கேட்க போறேன். அதுக்கு முன்னாடி SRISHTI OLIயில அழகா கியூட்டா இருக்கக்கூடிய ஆந்தை உங்களுக்காக ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஸோ ஆந்தை அப்படின்றது லக்ஷ்மி கடாட்சம், மகாலட்சுமியோட வாகனம் அப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க இல்லையா? ஆந்தை நம்ம குடும்பத்துல கண்டிப்பா நம்ம இல்லங்கள்ல ஒரு மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு அற்புதமான பொக்கிஷம் தான் இந்த ஆந்தை. இந்த ஆந்தை வேணும் அப்படின்றவங்க வீடியோல நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை தெரிவிச்சுக்கோங்க. ஆயிரத்தி நூறு ரூபாய். இப்போ நம்ம Sai Balaji அவர்களை சந்திச்சு இன்னைக்கான டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ணிடலாம் வாங்க. வணக்கம் ஜி. வணக்கம் ஜி.
வணக்கம் சார், அம் ஜெய் புவனேஸ்வரி.
ஜி, இன்னைக்கான டாபிக் என்னன்னா, நிறைய நல்ல விஷயங்கள் நீங்க தொடர்ந்து மக்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில இப்ப நம்மளோட வீட்டு ஹால்ல இந்த மாதிரியான பொருட்கள்லாம் இருக்கவே கூடாது, இருந்தா ஒரு தரித்திர நிலை வந்துரும் அப்படின்னு நீங்க என்ன பொருள் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி சொல்லுவீங்க? இதெல்லாம் வேணாம் தூக்கி போட்டுருங்க அப்படின்னா எதெல்லாம் சொல்லுவீங்க?
நீங்க இப்படி சொல்லும் போது எனக்கு ஒரே ஒரு இதுதான் ஞாபகம் வருது, அதையும் நான் இந்த இதுக்கு அப்புறம் சொல்றேன்.
சொல்லிடுங்க கண்டிப்பா.
ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய ஒரு முட்டாளு கூட ஒரு படிப்பறிவு கொடுத்த அந்த காளி தேவியோட அனுகிரகத்தினால சித்தர் வழியில சித்தர் முறையில நிறைய விஷயங்களை இந்த SRISHTI OLI devotional shop வாயிலாக நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ ஃபெயிலியர் பர்சன்டேஜ் எடுத்தீங்கன்னா டூ பர்சன்டேஜ் இருக்கும். பா
அது கூட ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் காலதாமதம் ஆகுது இல்லையா?
ஆஹா நான் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். எதனால அதை சொல்ல மாட்டேன்னு சொல்றேன். எந்த ஒரு வெல் ட்ரெயின்டு டாக்டரா இருந்தாலும் டூ பர்சன்ட் ஃபெயிலியர் வரும், நைன்டி எயிட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் வரும். ஏன் இந்த ஃபெயிலியர் வருது அப்படின்னு நம்ம கேட்டோம்னா விதின்னு சொல்லுவேன். நான் வாங்கக்கூடிய பொருள்ல அதுக்கு தான் நான் ஸ்டார்டிங்ல இருந்து சொல்றது, நம்பிக்கையோடும் பக்தி சிரத்தையோடும் முழு நம்பிக்கையோட ஃபுல் ஃபெஜ்டா உள்ள இறங்கிடணும். நான் இந்த பொருளை வாங்கினா இந்த பொருளை வச்சு நான் பூஜை பண்ணுவேன், இந்த பொருளை நான் மாட்டி இந்த பொருளை நான் பார்ப்பேன். அப்ப பார்க்கும் பொழுது என் வாழ்க்கை நிச்சயமா மாறும் நம்புறவங்களுக்கு இது வரைக்கும் ஃபெயிலியர் வரல.
மாறும்.
நான் பண்றேன், அதுக்கு ஏதோ ஒரு இப்போ நான் பனை மரத்துக்கு கீழே உட்காந்து நான் பால் குடிச்சா அதுக்கு ஏதோ ஒரு பேருன்னு சொல்லிடுறாங்க.
கல்லுன்னு சொல்லுவாங்கன்ற மாதிரி.
அந்த மாதிரி ஏற்கனவே பிரச்சனை இருக்கிறவங்க ஒரு பொருளை வாங்கிட்டு போய் பண்ணும் பொழுது ஏதோ ஒரு பிரச்சனை, அதுக்கு இதுதான் காரணம், இதுக்கு அதுதான் காரணம், ஆயிரம் பேர் ஆயிரம் சொன்னாலும் அதை ஏத்துக்காம நமக்கு கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் இது, இந்த வரப்பிரசாதத்தின் வாயிலா நம்ம ஒரு வாழ்க்கையை மாத்துறோம், அதனாலதான் இந்த கடைக்கு நம்மளால வர முடிஞ்சது, அதனாலதான் இந்த பொருளை வாங்க முடிஞ்சது, அதனாலதான் நம்ம பண்ண முடிஞ்சுன்னு நினைச்சவங்க இதுவரையும் ஃபெயிலியர் ஆனதே கிடையாது.
நிச்சயமா உண்மை.
ஸோ அந்த மாதிரி தன்மையில தான் இருக்கு இந்த SRISHTI OLI. ஸோ இன்னைக்கு நீங்க கேட்ட கேள்வி வந்து வீட்டுக்குள்ள அதுவும் வரவேற்பறையில வைக்கக்கூடாத ஒரு விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விஷயம் காட்டு விலங்குகள் வேட்டையாடுற மாதிரி படங்கள் வைக்கக்கூடாது.
பரவாயில்ல.
சில பேர் வீட்டுல சீனரிஸா வந்து வைக்கிறாங்க.
ம், ம். ம், ம்.
ஸோ நான் அந்த ப சிங்கம்லாம் வாய் பொளந்துக்கிட்டு அந்த கர்ஜிக்கிற மாதிரி தோ இதெல்லாம் வச்சிருவாங்க.
ஆமா, ஆமா. சில வீடுகள்ல அது மாதிரி உருவமே இருக்கும்.
ஆமா, ஐடியல் மாதிரி.
ஏதோ ஒரு இது மாதிரி வச்சிருப்பாங்க. ஆமா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வீட்டுல வரவேற்பறை, அதான் அந்த ஹால்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க போட்டோஸை அழகா மாட்டுவாங்க. இது தப்பு இல்லை, ஆனா தப்பு இல்லை. ஆனா என்னன்னா சில பேரோட கண் திருஷ்டி படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்ப நான் வந்து ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இத்தாலியோ இல்ல வெளி நாடுகளுக்கோ நான் போயிட்டு வரேன், என் குடும்பத்தோட போயிட்டு வரேன்னு வச்சுக்கோங்க.
ம், ம், ம்.
அந்த போட்டோ எடுத்து நான் அழகா மாட்டி வைக்கிறேன்னா அந்த இடத்துக்கு போக முடியாதவங்க அந்த ஏக்கத்தோட அந்த வேதனையோட அதை பாக்குறாங்க.
ஆமா, ஒரு ஏக்கம்.
ச்சே நம்ம போக அந்த ஏக்க எண்ண அலைகளாகப்பட்டது நம்மளை பாதிக்கும்.
நம்மளால போக முடியலையே.
அப்ப அது என்ன பண்ணணும், நமக்குன்னு ஒரு பிரைவேட் ரூம்னு ஒன்று இருக்கு. அது எதுனா பெட்ரூம். அந்த பெட்ரூம்ல அழகா மாட்டி அந்த ரூமை நம்ம சேஃப்டா வச்சுட்டோம்னா எந்த பிரச்சனையும் வராது.
மாட்டிக்கலாம்.
அதே மாதிரி சண்டை இடக்கூடிய விஷயங்கள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு போட்டோ ஃப்ரேமும் வீட்டுக்குள்ள மாட்டக்கூடாது. அதுவும் வரவேற்பறையில மாட்டக்கூடாது. அந்த வரவேற்பறையில வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து தொடப்பங்களை வந்து, நான் ஒரு வீட்டுக்கு போகும் பொழுது என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அதனால தான் அந்த ஸ்டார்டிங் வச்சேன், தொடப்பத்தை எடுத்து ஆணியில மாட்டி வச்சிருந்தாரு, நீட்டா தொங்க விட்டுருந்தாங்க.
மாட்டி வச்சிருக்காங்க.
நான் கேட்டேன், எதுக்கு இதை தொங்க விட்டுருக்கேன் தம்பி, காஸ்ட்லி தம்பி இது, அதெல்லாம் கீழே வச்சா அது மடங்கிடுது, அடிக்கடி வாங்குறதா இருக்குன்னு.
கீழே வச்சா மடங்கிருதுப்பா.
ஸோ தொடப்பம்ன்றது ஒரு கதவுக்கு பின்னாடி நிமித்தன மாதிரி வச்சா தப்பு இல்லை, அது மடங்குதுன்னா நிமித்தன மாதிரி ஒரு ஓரமா வைக்கணும்.
தப்பு இல்ல.
ஸோ இந்த மாதிரி வைக்கணும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நுழையும் பொழுது சில பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நரசிங்க பெருமாள், நான் காளி பக்தன் தான் இருந்தாலும் காளியோட படங்கள் ஹால்ல எல்லாம் வைக்கக்கூடாது.
ம், ம்.
எதனாலனா அந்த காலத்துல நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சவங்க சுத்தமா வெளியில காலை அலம்பிட்டு உள்ள வந்தாங்க.
ம், ஆமா.
இப்ப இருக்கிறவங்க எப்படி வராங்கன்னே தெரியாது.
தெரியாது. உண்மை.
ஸோ அவங்களோட எண்ண அலைகள், அவங்க போயிட்டு வரக்கூடிய இடங்கள், அவங்க சுத்தமா இருக்கிறாங்க, அதெல்லாம் வந்து நம்ம வீட்டுல வரும்பொழுது இந்த விஷயங்கள் நம்ம வீட்டுக்கு எதிர்மறையான விஷயங்களா மாறிடும். ஸோ நம்மளே ஒரு அழகுக்காக வைக்கக்கூடிய சிறு சிறு பொருட்கள் நம்மளை வந்து எதிர் பாதிக்கும்.
நமக்கு பாதிப்பை உண்டாக்கிடும்.
இப்போ சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சிங்கம் வச்சா நல்லது அப்படின்னம்னா அவங்களோட ஆஃபீஸ் டேபிள் வைக்கலாம், இல்லை அவங்களுக்குரிய பர்சனல் இடத்துல வச்சுக்கலாமே தவிர்த்து அதை எடுத்துட்டு போய் ஹாலில் வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாது.
இந்த மானை வேட்டையாடுற மாதிரி, இந்த யானைகள் ரெண்டும் அடிச்சுக்கிற மாதிரி இந்த மாதிரி எல்லாம் வைக்கக்கூடாது. அதாவது அடியில் தடியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வீட்டு ஹாலில் இருக்கக்கூடாது, எதிர்மறையான விஷயங்கள் இருக்கக்கூடாது.
விஷயங்கள் எதுவும்.
சில பேர் இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மரங்கள் வரைஞ்சிருப்பாங்க, அந்த இலைகள் கொட்டி காஞ்சி போன மாதிரி வச்சிருப்பாங்க, அந்த மாதிரியும் இருக்கக்கூடாது.
ம், ம், ம்.
சில இடத்துல பாறைகள் இருக்கும், தண்ணீர் கொட்டவே கொட்டாது, அந்த மாதிரி சீரியஸ் வச்சிருப்பாங்க, பாலைவனமா வச்சிரு இந்த மாதிரி. அதாவது எதிர்மறையா இருக்கக்கூடிய எந்த ஒரு நெகட்டிவ் ஃப்ரேம்ஸ் எதுவுமே அங்க வைக்கக்கூடாது. அதே மாதிரி இறந்தவங்களோட படத்தை வீட்டு ஹாலில் வைக்கக்கூடாது,
ஓ! வீட்டு ஹால்ல மாட்டக்கூடாது. அப்ப இது ரொம்ப முக்கியமான குறிப்புன்னு சொல்லணும்.
மாட்டவே கூடாது. ஆமா, எதனால அப்படின்னம்னா இப்போ நம்மள மாதிரி தான் இறந்தவங்களும் வீட்டுக்குள்ள வருவாங்க. அப்போ நிறைய பேர் பண்ற தவறு அதுல தோற்றம், மறைவு, காசு வைக்கிறது, அவங்களுக்கு தண்ணி வைக்க மறந்துடுறது, விளக்கேத்த மறந்துடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்காங்க.
ம்.
மனுஷன்றவன் மறதி குணம் கொண்டவன்.
ம்.
அப்போ அவன் மறந்து சிரிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அந்த ஆன்மா அந்த இடத்துல வரும்பொழுது அந்த இறந்தவங்க வந்து பாக்குறாங்க, இல்ல நம்ம இல்லைன்னு இந்த நம்ம வீடு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னு வந்து பார்க்கும்பொழுது இவங்க ஒரே ஒரு காமெடியை வச்சுட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க.
ம். சிரிச்சிட்டு இருக்காங்களே! ம்.
அடா பாவிகளா, நான் இல்லைன்னு ஒரு வருத்தம் கூட இல்லையான்னு கோபமாயிடும்.
<laughs>
இது வந்து ஃபேக்டா இது உண்மையான்னு கேட்டா உண்மைதான்.
இயல்பு. உண்ம உண்மைதான்.
எதனாலனா இன்னைக்கு அடிபடுது, அதுக்காக ஐயோ அடிபட்டுச்சே நம்ம படுத்துக்கிட்டு இருப்போம். ஒரு காமெடி பார்த்தோம்னா நம்மள மறந்து சிரிப்போம், வலியை மறந்தும் சிரிப்போம்.
ஆமா. கண்டிப்பா. நிச்சயமா.
அதே மாதிரிதான் இறைவன் கொடுத்த ஒரு வரமும் சரி சாபமும் சரி மறதி.
மறதி.
ஸோ மறக்கிறதுனால நிறைய விஷயங்கள் நல்லது, மறக்கிறதுனால நிறைய விஷயங்கள் கெட்டது.
ம்.
ஸோ இறந்தவங்களுக்கு நிறைய வழிகள் இருக்கா. நம்ம வ- வரும் பதிவுகள் அதை நான் சொல்றேன்.
கண்டிப்பா.
நம்ம ஸ்பெஷலா ரொம்ப எக்ஸ்க்ளூசிவா ஒரு ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறோம்.
தனியாவே ஒரு போடணும்.
ஸோ அது நிறைய பேருக்கான ஒரு வரப்பிரசாதமான ஒரு இது பண்ணியிருக்கோம் அது. ஸோ வரவேற்பறையில நறுமணம் கமிழக்கூடிய விஷயங்களை வைக்கணும், கண்டிப்பா வைக்கணும்.
ம். ம், ம், ம்.
ஏன்னா வெளியில இருந்து வரவங்க எந்த மூடோட வராங்கன்னு தெரியாது.
ம்.
கோபமா வரலாம், சோகமா வரலாம்.
ம்.
ஆஹ் க- ஆமா, இப்ப நான் வெளியில போறேன், இப்ப வெளியில வண்டி ஓட்டிட்டு போறேன், ஒருத்தன் என்னை திட்டிட்டான், இல்ல அவங்ககிட்ட எனக்கு சண்டை ஆயிடுச்சு, இல்ல என் வண்டி அவன் இடிச்சிட்டான், நான் கோவத்துல திட்டிட்டு வரேன், ஏங்க வீட்டுல வந்து உனக்கு என்ன தெரியும் அவன் இப்படி பண்ணா அப்படி பண்ணா, அந்த கோபத்தை வீட்டுல இருக்கான்.
ஆனா நம்மளே வீட்டுக்கு போயிட்டு வெளில வரும்போது என்ன மனநிலை இருக்கும்? ம். ம். கரெக்ட்.
அப்ப உள்ள நுழையும் பொழுது ஒரு சாந்தமா ஒரு நறுமணம் கமிழக்கூடிய ஒரு நல்ல வைப்ரேஷன்ஸ் தரக்கூடிய விஷயங்கள் வைக்கணும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வைக்கும்போது நமக்கு நல்ல மாற்றங்கள் பார்க்கலாம்.
நிச்சயமா, நிச்சயமா. ரொம்ப அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க. என்ன வைக்கணும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டதை விட என்ன வைக்கக்கூடாது அப்படின்னு Sai Balaji சொன்னாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்த்திடுங்க. ஏன்னா நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், எந்த விதமான மன சஞ்சலமும் இல்லாம இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான நெகட்டிவ் போட்டோஸ்லாம் நீங்க வைக்காம இருந்தீங்கன்னா நிச்சயமா சந்தோஷம் தானா உங்க இல்லம் தேடி வரும். ரொம்ப அழகான பதிவு கொடுத்திருக்கீங்க. நன்றி.
நன்றி.
நம்ம வீட்டு ஹாலில் என்னென்ன மாதிரியான பொருட்கள்லாம் இல்லாம இருக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது, நம்ம குடும்பத்துக்கு நல்லதுன்னு Sai Balaji அவர்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சிருஷ்டி ஒளியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த ஆந்தையை உங்க வீட்டுல வாங்கி வச்சு நல்ல ஒரு வளமான வாழ்க்கை வாழுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல Sai Balaji அவர்களோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.